ரதம் வந்துருச்சு. பெண்கள் எல்லாம் சேர்ந்து எடுக்கிறாங்க பாருங்க. விருதுநகர். ஓ, இங்க பாருங்க எவ்வளோ அருமையா பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி இருக்கிறாங்க. அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் இல்ல இல்ல அரோகரா, ஏ அரோகரா. பிள்ளையார் ரதம் மதம் வந்துருச்சு.
அது அங்க இருந்து வருது.
எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோங்க. ஆ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் கோயில் ரதம், பிள்ளையார் மதம் வந்துட்டாரு. இன்னும் பெரிய தேர் வர வேண்டியிருக்கு. போலீஸ் பாதுகாப்புலாம் வச்சுருக்காங்க. பெரிய தேர் இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுவோம். பிள்ளையார் பிள்ளையார் தேர் பெண்கள் எல்லாம் சேர்ந்து இழுத்துட்டு இருக்காங்க. சூப்பராக.
அவங்க
அரோகரா. ரதம் வருதா? அது அந்த திருப்பத்தில் கொஞ்சம் லேட்டாகும். திரும்பிடுச்சுன்னா அப்புறம் சர்ன்னு இழுத்துருவாங்க. மக்களை தேரோட்டம் பார்க்க வந்தாச்சு. முருகன் கோவில் தேரோட்டம் சும்மா அருமையாக இருக்குது. பிள்ளையார் கோயில் பிள்ளையார் தேரை வந்து ஃபுல்லாக பெண்கள் இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன தெரியுதா? பிள்ளையார் கோயில் மதம் பிள்ளையார் வந்துட்டாரு. அடுத்து முருகனுக்காக காத்துட்ருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடுத்து வந்துடும். வெயிட்டிங். ரதத்துக்காண்டி இப்போ எல்லாரும் நின்று பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாரும். மின்கம்பத்து வேலைகள் வர நேரம் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிறதுக்காக மின்கம்பத்து வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இங்கிட்ட வந்து சிவன் கோயில் பா பாதை. சிவன் கோயில்கிட்ட நான் நின்றுட்டு இருக்கேன். சிவன் கோவில்கிட்ட இருந்து தேரோட்டம் பார்க்க நின்றுட்டுருக்கேன். கரெக்டாக சரியான நேரத்தில் வந்துட்ட மாதிரி வந்துட்டேன். பிள்ளையாரை பார்த்தாச்சு, பிள்ளையார் ரதத்தை. அடுத்து முருகனுக்காக வெயிட்டிங் வந்துட்டுருக்காரு. பெரிய ரதம் ஒன்று வருது. பெரிய ரதம் பார்த்துட்டு சாமி நல்லா தரிசனம் பண்ணிக்குவோம். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் ஆரோக்கியமாக செல்வ செழிப்போட வெற்றியோடன் மன நிம்மதியோட எல்லா வீட்டுக்கும் ஒரு சுபிக்ஷம் இருக்கட்டும். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாரும் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எப்படா ரதம் வரும் அப்படின்னு காத்துட்ருக்காங்க. நம்மளும் பார்ப்போம். எங்களுக்குள்ள இருந்து பார்க்க முடியுதோ. வர்ற நேரம் எல்லாத்தையும் வேகமாக ஒதுக்கி விடுவாங்க. ஸோ அந்நேரம் பார்ப்போம். ஓகேயா, இன்னும் ரதம் காணும். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தெரியல. எல்லாரும் வெயிட்டிங். சிவன் கோயிலுக்கு பக்தர்கள் எல்லாம் பிள்ளையார் முன்னாடி போயிட்டாரு வேகமாக. பிள்ளையார் தேர் தான் ஃபஸ்ட்டு முன்னாடி போயிடுச்சு. பெண்கள் எல்லாம் சேர்ந்து இழுத்துட்டு போயிருக்காங்க. அடுத்து நம்ம முருகருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரதம் கூடிய சீக்கிரம் வந்துடும், வெயிட் பண்ணுவோம். ரதம் வர்ற நேரம் வந்துச்சுன்னா கிட கிட கிடன்னு வந்துடும். ரதம் வடம் பிடிக்கிறதே ஒரு சிறப்பு. அதனால் பெண்கள் எல்லாம் பெரும்பாலும் பெண்கள் வந்து பிள்ளையார் வர்ற அந்த தே தேரை வந்து அவங்க வடம் பிடிச்சி இழுப்பாங்க. அவ்வளோ மன தைரியமும் பக்தியோட பரவசத்தோடு இழுப்பாங்க. பிள்ளையாரும் கிடு கிடு கிடுன்னு அவங்க இழுக்கவும் வேகமாக முன்னேறி வந்துடுவாங்க. பிள்ளையார் ரதம் வந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே ஃபஸ்ட்டாக வந்துடும். அடுத்து இந்த பெரிய ரதத்துக்காக வெயிட்டிங். பெரிய ரதம் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன இந்த இவங்கெல்லாம் இந்த விளக்கு பொருத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரதம் வர்ற நேரம் வீட்டில் விளக்கு கட்டி வச்சிட்ருக்காங்க. கரண்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுருவாங்க நேரம் கொஞ்சம் நேரம். அந்த வயரெல்லாம் கனெக்ஷன் கட் பண்ணி வச்சுட்டு ரதம் வர்றதுக்கு எளிதான முறையில் வச்சுருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரதம் வந்துடும். பாய்.
ரதம் முன்னாடி போயிடுச்சு நல்லா. பிள்ளையார் ரதம் நல்லா முன்னாடி போயிடுச்சு. பிள்ளையார் ரதம் நல்லா ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிடுச்சு. இந்த ரதத்துக்காகத்தான் வெயிட்டிங். கொஞ்சம் லேட்டாகுது, பார்ப்போம். ரதம் வடம் பிடிச்சி இழுக்கணும்ல. எல்லாரும் சேர்ந்து, ஊர் மக்கள் சேர்ந்து நம்ம முருகன் வள்ளி தெய்வ யானையோட காட்சி அளிப்பார். ரொம்ப அருமையான காட்சியாக இருக்கும். இந்த வருது ச கொட்டு சவுண்டு கேட்குது. I think கேட்குதா? வருதுன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குது. இந்த வெளிச்சம் தெரியுதா? லைட் வெளிச்சம். திரும்பி வரணும் அந்த இடத்துல ஒரு பெண்டு, அது திரும்பி வரோம். ரதம் பார்க்க எல்லாரும் ஆவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய தேர் வருது. பெரிய தேர் பார்க்க காத்துட்ருக்கோம் முருகனை. பெரிய தேர் வரப்போகுது. சவுண்டு வந்துருச்சு பாருங்க. வருதா? ஃபஸ்ட்டு இந்த மேலே சவுண்டு வந்துடும். வராரு வராரு முருகையா வராரு, கந்தனுக்கு அரோகரா. நான் வந்துருச்சு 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 பாருங்க. தெரியுதா? நம்ம காத்துக்கிட்டு இருந்த முருகப்பெருமான் வர்றாரு. பெரிய தேர் வருது. எல்லாரும் ஒதுங்கி நின்றுக்கோங்க. நான் அப்படியே ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். சாமி நல்லா க தரிசனம் பண்ணிக்கோங்க. தெரியுதா? சாமி தெரியுதா? சாமி தெரியுது பாருங்க. அந்த பாருங்க, நல்ல நல்ல காட்சி. எல்லாருக்கும் அருள் புரியட்டும். வந்துடும். கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். தேவஸ்தானத்தில் இருக்கிறவங்க எல்லாம் முன்னாடி வர்றாங்க.
அரோகரா அரோகரா.
அது எப்படி முறிய இருக்க விடுவாரு, உட்கார விடுவாரு.
வண்டிகள் தான் போயிட்டே இருக்கு. எதுக்கு வண்டி அலோவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரில. ரதம் வர்ற நேரம்
நீங்க அங்கிட்டு வந்துடுறீங்களா? அங்க நிக்கிறீங்களா?
சுவாமி தெரிகிறாரா பாருங்க. சுவாமி நல்லா தெரிகிறாரு. முருகையா எல்லாருக்கும் சுபிட்சம். இதை பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கட்டும். முருகனை தரிசிக்கிற அனைவரும் முருகனோட ஆசி அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. பாக்கியம் கிடைச்சது முருகையா என்ன பார்க்குற பாக்கியம்.
விறுவிறுன்னு வந்துருச்சு. ரதத்தை நல்லா சாமியை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. பாதுகாப்புக்கு ஏற்பாடுகள்லாம் பலமாக பண்ணியிருக்காங்க. தீயணைப்பு படைகள், அப்புறம் வேற என்ன வருது பின்னாடி, காவல்துறை எல்லாம் சிறப்பாக பணியாற்றி தேரோட்டத்தை நல்லபடியாக நடத்தியிருக்காங்க. வாவ், எப்படி இருந்துச்சு மக்களே? முருகன் எல்லாரும் தரிசனம் பண்ணீங்களா? அப்படி ரதம் வந்ததை இன்னொரு க வீடியோ எடுத்து பாருங்க. சாமியை சாமியை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா திரும்ப இந்த வீடியோ திரும்ப எடுத்து பாருங்க. எல்லோருக்கும் முருகன் அருள் எல்லாருக்கும், இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் சுபிட்சம் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் எல்லா வளமும் ஆரோக்கியம் செல்வம் என்னென்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க எல்லாமே கிடைக்கட்டும். இந்த ரதத்தோட சிறப்பு தான். அதுவும் முருகனோட அருள் சொல்ல வேண்டுமா? முருகனோட வேல் நமக்கு வந்து உறுதுணையாக நிற்கும் எப்பயுமே. ரதம் பார்த்த அனைவரும் சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி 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 மக்களே. லைவ்ல வந்த எல்லாருக்கும் நன்றி. பை. சடனாக பார்த்தாச்சு, அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு கிடைச்சது. ஓகேயா? ஓகே மக்களே, சூப்பராக இருந்துச்சா? நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வந்த அனைவருக்கும் நன்றி மக்களே. பாய்.